என்னம்மா, அப்போ மாட்டுக்கு ஊசி போட்டுருவோமா? அம்மாடி, வேண்டாம். Ready, 3, 2, 1. Oh my God! இந்த பாட்டியம்மா, உங்க மாடு செல்போனை முழுங்கிட்டாட்டுக்கு. நர்ஸ், உடனே ஆபரேஷன் தியேட்டரை ரெடி பண்ணுங்க. நாம இந்த மாட்டை காப்பாத்தியே ஆகணும். கமான் கமான், சீக்கிரம் ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு வாங்க. Okay doctor. Come on come on, phone வேற வயித்துக்குள்ள இருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. Quick quick. இதோ வந்துட்டேன் டாக்டர். சீக்கிரம் சீக்கிரம் மாட்டை ஸ்ட்ரெச்சர்ல ஏத்துங்க. யா யா யா, என்ன என்ன செய்ய போறியா? எப்ப எம்மாடி, என்ன என்ன செய்ய போறாவளோ தெரியலையே. ஏமா ஏமா, கவலைப்படாதீங்கம்மா. அந்த சீன மன்னரை நாங்க தூக்கிடுறோம், நீங்க கவலைப்படாதீங்க. ஆமாம்மா, ஒன்னும் பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது, நாங்க இருக்கோம். கமான் கமான், சீக்கிரம் ஆபரேஷன் தியேட்டருக்கு தள்ளுங்க. எலை மொட்டை, என்ன எங்கல கூட்டு போறா?
பேட்டிகளா, உங்க அம்மா வந்துருவா, வாங்க நாம வேலைய முடிப்போம்.
பாட்டியம்மா நில்லுங்க. பாட்டியம்மா, மாடுக தான் அங்க போகணும், உங்களை இருக்க சொன்னேன்ல, அங்கேயே போய் உட்காருங்க போங்க.
யாது அங்க போய் உட்காரணுமா?
டாடா பாட்டி, மீண்டும் சந்திப்போம், பாய்.
இல்ல இல்ல, நானும் என் மாடு தரத்தாலேயே போய்க்கிறேன்.
பாட்டியம்மா, நாங்க தான் சொல்றேன்ல, மாடுக தான் அங்க போகணும், மனுஷங்க நீங்க அங்க போங்க, நாங்க வெயிட் பண்ணுங்க, நாங்க கூப்பிடுறோம்.
ஆத்தே, அங்கயா?
ஆ இல்லுமினாட்டி இல்லுமினாட்டி, ஆ மூச்சி வந்தாலே இல்லுமினாட்டி.
ஏ ஆத்தே, மூச்சி வேற அங்க இருக்காளே, என்னைய மட்டும் பார்த்தான்னா சூசு புளியற மாதிரி புளிஞ்சு விடுவாளே.
பாட்டியம்மா, உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? உங்களை தள்ளி தான் விடணுமா?
ஏய் ஏய் ஏய், என்னை தள்ளி விட்டுறாத, தள்ளி விட்டுறாத. என்ற முகத்து சைஸுக்கு இது கரெக்டா இருக்கும். எப்பு நர்ஸு, இந்த பூசணிக்காய் என்ன விலமா?
என்னது? ஆ லா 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 லா.
பாட்டியம்மா, நீங்களா? <laughs> ஏப்பு, நல்லா இருக்கியாப்பு? என்ன பாட்டியம்மா, வெளியில இட்லி சட்டிய மாட்டினிய, உள்ள வந்தா ஹெல்மெட்ட மாட்டினிய, இப்ப என்னடான்னா பூசணிக்காய மாட்டிருக்கிய? அது வந்து டாக்டர் பூசணிக்காய் சாப்பிட சொன்னாவளா, அதான் பூசணிக்காய முகத்துல மாட்டி வச்சிருக்கேன் அப்பு. மம்மி. வா கண்ணா வா. பாட்டியம்மா, இதோ இவன்தான் என் பையன், பேரு ஜிம்மி குட்டி. ஜிம்மி குட்டியா? பார்த்தா பன்னி குட்டி மாதிரி இருக்க. என்ன சொன்னிய? அது கண்ணு குட்டி மாதிரி நல்ல துருதுருன்னு இருக்கான்னு சொன்னேன். <laughs> அப்படியா? ஆம். மூச்சு கலாக்காம देशना मगला केवलो केवलो या। रुस्कला के नहीं बोत्राबले जाओ लबल नहीं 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 सदा दिया माला। ஏய் ஏய், என்ன கசுக்கு புசுக்கு புசுக்குங்கிய? ஒண்ணுமே புரியல, என்ன பேசுறிய? <laughs> ஒன்னும் இல்ல பாட்டியம்மா, உங்களை பார்த்தா எங்க கிட்ட இருந்து சிலைய திருட்டு போன அந்த திருட்டு பாட்டி மாதிரி இருக்குன்னு சொல்றான். அப்படியா சொன்னா? ஆனா நான் அந்த பாட்டி இல்லடா, இந்த பாட்டி, இந்த பாட்டி ரொம்ப நல்லவியன்னு சொன்னேன். <laughs> சரியா சொல்லிருக்கப்பு. ஆனா என் கிட்ட இருந்து அந்த சிலைய திருடிட்டு போன பாட்டி மட்டும் கையில கிடைச்சாவ, இதோ இந்த மெதுவடைய நசுக்கிற மாதிரி அப்படியே நசுக்கிருவேன். அச்சச்சோ, வடை போச்சே. ஏய் ஏய், சு சு சு, போ போ, இறங்கி போ போ போ. எட்டி வள்ளி, எட்டி வள்ளி, அந்த கோழி நம்ம மேல முட்டை போட போகுதுடி.
ஏய் ஏய் ஏய், அதான் சொன்னேன், பரீட்சையில முட்டை மார்க் வாங்காத, முட்டை மார்க் வாங்காதன்னு. இப்போ பாத்தியா, அந்த கோழி அம்புட்டு பேரு இருந்தாலும் உன்னை தேடி வந்து உன் மேல முட்டை போடுது பாரு.
எட்டி வள்ளி, என்னடி என்னைய கிண்டல் அடிக்கியா? ஏய் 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 ஏய், சு சு, போ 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 போ.
அன்பார்ந்த சீன மக்களே, நமது சீன மன்னர் சிங் ஹேங் ஹூவின் வாரிசான பிங் ஹேங் who அனைத்து உயிரினங்களுக்கும் இலவசமாக உணவு வழங்குவார். ஏய் ஏய், சீன மன்னர் இங்கேயே வந்துட்டாருடி.
அடச்சே, இந்நேரம்னு பார்த்து நம்ம அம்மைய காணோமே.
அடச்ச, ஆபரேஷன் தியேட்டருக்கு போன நம்ம அம்மா என்னதான் செய்யறாவளோ?
நர்ஸ், நீங்க எல்லாரும் ரெடியா?
Yes doctor.
அப்போ வாங்க, ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம்.
எம்மாடி, இந்நேரத்துல யாருதான் போன் போடுறாவளோ தெரியலையே.
நர்ஸ், போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. சீக்கிரம் நாம ஆபரேஷனை முடிச்சாகணும். உடனே அந்த கத்தியை எடுங்க.
எம்மாடி, கத்தியா? ஐயா, மொட்டை, நிறுத்துங்க. மாறு வேஷம் போட்ட பாய் வந்துட்டேன். அடேங்கப்பா, எல்லாரும் பயந்து ஓடிட்டாவ. காலையில இருந்து யாரு போன் போடுறாவ? ஹலோ, யாருங்க? ஹலோ, துண்டு நாண்டி லட்டு கடை தானே? ஏம்மா, என்னம்மா லட்டு கடையை திறக்காம வச்சிருக்கிய? எப்ப திறப்பிய? அட பாவி மனுஷா, தம்மா துண்டு லட்டுக்காக என்ன ஆபரேஷன் தியேட்டர் வரைக்கும் என்ன அலைய விட்டுட்டியல்ல. இங்க இருக்கிறது ஆபத்து. உடனே போய் அந்த சீன மன்னரை தூக்கிடணும். முதல்ல இந்த ட்ரெஸ்ஸ மாட்டுவோம். எப்பா, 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 எப்பா. இதோ இப்ப வரேன். இப்படிதான் பாட்டியம்மா, 1988வது வருஷத்துல என்னோட கொள்ளு பாட்டியோட பாட்டியோட சித்தியோட பெரியம்மா பொண்ணு காளை அடக்கிற போட்டியில ஜெயிச்சாங்க. என்னத்தே, என்ன ஆபரேஷன் தியேட்டருக்கு அனுப்பிட்டு என்னத்தே மண்டையில பூசணிக்காய மாட்டிட்டு தமாஷா நின்னுட்டு இருக்கிய? அம்மா மருமவளே, என்னடி ஆச்சு? அந்த மூச்சுக்கிட்ட இருந்து என்ன காப்பாத்தும்மா.
ஆசை தோசை அப்பள வடை, என்ன ஆபரேஷன் தியேட்டர்ல மாட்டி விட்டியெல்லாம். இப்போ நல்லா உட்கார்ந்து அனுபவிங்க. எத்தே, இதத்தான் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாவோ. வரட்டா?
பாட்டியம்மா, அங்க என்ன பண்றிய? ஒண்ணும் இல்லப்பு, நீ உன் கதைய சொல்லு. இப்படிதான் 1962வது வருஷத்துல எங்க கொள்ளு பாட்டியோட தாத்தாவோட பெரியப்பாவோட சித்தப்பா பொண்ணு காளை அடக்கிற போட்டியில ஜெயிச்சா. ஏ அம்மா, இவ சுனாமியா வந்தாலும் பேச்ச நிப்பாட்ட மாட்டாளாட்டுக்கே. அப்புறம் இப்படிதான் 1993வது வருஷத்துல
எட்டி வள்ளி, அடுத்து நமக்கு தாமடி ஊட்ட போறவ. ஏய், அம்மா இங்க இல்லனாலும் நாம இந்த வேலைய முடிச்சாகணும்டி, ஜாக்கிரதையா இருந்துக்க. <laughs> இதோ வந்துட்டேன். ஐ, அம்மா வந்துட்டாவ.
ஏழை சைனீஸ் மண்டை.
யாய், என்னடி முழிச்சிட்டு இருக்கியா? சீக்கிரம் தூக்கி போட்டு வாங்க. இதோ வந்துட்டோமா. சீன மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவின் வாரிசான பிங் ஹாங் ஹூவை மாடு வேஷமிட்ட மர்ம நபர்கள் கடத்தி கொண்டு செல்கின்றனர்.
அப்பாடி, அப்ப வேலைய முடிச்சிட்டாளுகளா? சூப்பர் அப்பு. அடேங்கப்பா, சீன மன்னரையே கடத்திட்டாவளா? பாட்டியம்மா, வாங்க போய் என்னன்னு பாப்போம்.
யாய், யாய், சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. அடேங்கப்பா, பில்டிங்குக்குள்ளேயே குற்றாலத்தையே கட்டி வச்சிருக்காவளே. யாய், யாய், இப்ப அதுவாடி முக்கியம், சீக்கிரம் ஓடுங்க. எம்மா, பெரத்தையே துரத்திட்டு வர்றாவம்மா, சீக்கிரம் ஓடுங்க. நல்ல வேலைடி, கேட்ட திறந்து வச்சிருக்காவ. எம்மா, மூச்சியோட வண்டி இங்கதாம்மா நிக்கு, வாங்க இதுல ஏறி ஓடிடுவோம்.
நல்ல வேலை, நல்லபடியா ஏறியாச்சு.
ஏம்மா, எல்லாரும் வண்டி மேல ஏறி நின்னா வண்டியை யாரும்மா ஓட்டுறது? சீக்கிரம் போங்கம்மா.
அட ஆமால.
சீக்கிரமா, சீக்கிரம். ஓனோ, மன்னரை கடத்திட்டு போயிட்டாவ. போலீஸ், சீக்கிரம் அவியலை சேஸ் பண்ணுங்க. எங்களை மன்னிச்சிடுங்க டாக்டர், எங்களால் அந்த வண்டியை சேஸ் பண்ண முடியாது. யாரோ ஒருத்தர் போலீஸ் வண்டி எல்லாத்தையும் பஞ்சர் ஆக்கி வச்சுட்டாவ. என்னது, அத்தனை வண்டியையும் பஞ்சர் ஆக்கி வச்சிருக்காவளா? யார் அதெல்லாம் பண்ணிருப்பா? We are very sorry, doctor.
பாத்தீங்களா பாட்டியம்மா, நாம பாவம்னு நினைச்சு காப்பாத்தின மாடுகள்லாம் மாடுகளே இல்லையா? பாத்தீங்களா பாட்டியம்மா, நம்மளையே ஏமாத்தி இருக்காவ. நம்மளை ஏமாத்தல, உன்னதான் ஏமாத்தி இருக்காவ. ஆஹா, மொட்டை ஏன் குறுகுறுன்னு பாக்க?
ஆபீசர், ஆபீசர், அதோ அந்த வயசான பாட்டியம்மா தான் இந்த ரெண்டு மாடுகளையும் கூட்டு வந்தாவ. அப்பவே கடத்துறோம் கடத்துறோம்னு சொன்னவ மன்னரை தான் கடத்த போறாவன்னு எனக்கு தெரியாம போயிருச்சு.
ஆஹா, மொட்டை கண்டுபிடிச்சிட்டா நாட்டுக்க. ஏம்மா மூச்சி, இந்த பூசணிக்காய முகத்துல மாட்டிக்க. ஆயா, நீயா? அடே முனியாண்டி, மலர்ன வண்டியை எடுடா, ஓட்டமா ஓடிடுவோம்.
ஆபீசர், அவிய ஓடுறாவ பாருங்க, அவியல பிடிங்க.
<laughs> வரட்டா மாமே. ஆயா. முதல்ல நான் ஜெயிச்ச தங்கச் சிலைய திருடுனிய, இப்போ என்னோட வண்டியையுமா திருடிட்டு போறிய? என்ன ஆனாலும் சரி, உங்களை சும்மா விட மாட்டா இந்த மூச்சு.